எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பரிசி, இந்த அரிசி வச்சு முறுக்கு எப்படி செய்யுதுன்னு ஃபுல் வீடியோவை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம கருப்பரிசி வந்து ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். கருப்பரிசி இது கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பரிசி இது அப்படியே வந்து காஞ்சி அரிசியை தான். இது அப்படியே பவுட்ரு நம்ம பண்ணிக்கணும். நான் மிஷினில் கொடுத்து ஒரு கிலோ பவுட்ரு பண்ணியிருக்கேன். இது நார்மல் அரிசி மாவு, அது ஒரு கிலோ. இந்த கருப்பு கவுனி அரிசி மாவு ஒரு கிலோ, ரெண்டும் ரெண்டு கிலோ போட்டு அமுல் பட்ரு நானூறு கிராமு, முப்பது கிராமு வெள்ளை எள், சால்ட்டு வந்து நாற்பது கிராமு போட்டிருக்கு. இது அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். நம்ம தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாகவே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கணும். தண்ணி மொத்தமாக நிறைய ஊற்றக்கூடாது, ஏன்னா லூஸாக ஆகிடக்கூடாது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை நல்லா பதமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த கருப்பு அரிசி நல்லா நம்ம போடுறதுனால முறுக்கு நல்லா அருமையான டேஸ்ட்டு நமக்கு இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் புதுசாக ட்ரை பண்ணோம், நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓரளவுக்கு நல்லா அந்த மாதிரி தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கணும். அடுத்து வந்து நம்ம முறுக்கு அச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த அச்சில் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் எந்த மாதிரி அச்சு இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சுற்றிக்கங்க. எங்களுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி அச்சு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கிறோம் எல்லா முறுக்கையும். இதில் வந்து வெள்ளை எள்ளு நம்ம எதுக்கு போகிறோன்னா, வெள்ளை எள்ளு நம்ம போடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த கருப்பு அரிசிக்கு அதுக்கும் அது பார்க்குறதுக்கும் அருமையான இதாக இருக்கும் வெள்ளை எள்ளு போடுறதுனால. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சுற்றிக்கலாம். நம்ம எந்த மாடல்னாலும் நம்ம சுற்றிக்கலாம். எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் இந்த மாடல் மாடலில் நாங்கள் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் ஒரே மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம தொடர்ந்து நம்ம முறுக்கு வீடியோ வெரைட்டிஸ் முறுக்கெல்லாம் போட்டுட்டு வரோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. தொடர்ந்து இன்னும் மேலும் மேலும் முறுக்கு வீடியோவெல்லாம் போடுவோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாத்தையும் இது மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து நான் ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டீம் மட்டும் லேசாக நான் சூடு வச்சுருக்கேன். முறுக்கு மாவு பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. மெயினாக வந்து இந்த அரிசி வந்து நம்ம ஊரெல்லாம் வைக்கக்கூடாது. அப்படியே காஞ்ச அரிசியை வந்து நம்ம மிஷினில் கொடுத்து நம்ம வந்து அரைச்சிக்கணும். காஞ்ச அரிசி மாவும் இதுவும் ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஊற வச்சோம்னா அது நல்லா வராது. அதனால் அரிசி வந்து நல்லா காஞ்ச அரிசி மாவை வந்து நம்ம அரைச்சி அப்படியே போடுறோம். ஏன்னா கமெண்ட்ஸில் நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க ஊற வச்சிங்களா என்னன்ட்டு. ஊரெல்லாம் வைக்கல, அப்படியே க்ளீன் பண்ணி நம்ம மிஷினில் அரைச்சி நைஸ் பண்ணி போடுறோம். நம்ம ஓரளவுக்கு எல்லாத்தையும் நம்ம சுற்றியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டியதான். எல்லா மாடலும் பாருங்கள் நல்லா அருமையாக சுற்றியாச்சு. ஆயில் நல்லா நம்ம சூடு வச்சுருக்கோம். நல்லா ஓரளவுக்கு நல்லா புல் சூடுலேயே போடணும். சூடு கம்மியில் போட்டோம்னா நமக்கு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா சூடில் போட்டு எடுத்துடலாம். ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு நமக்கு ஆயில். இப்போ நம்ம வந்து முறுக்கை போடலாம். பாருங்கள் கொதிக்குது பாருங்கள். அந்த சூடில் போடணும். ஏன்னா சூடு கம்மியாக மட்டும் போட்டுறக்கூடாது. அந்த சூடில் போட்டு மொத்தமாக போட்டு நம்ம மீடியமாக ஸ்டீம் கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா நிதானமாக வெந்துச்சுன்னா தான் ஃபுல்லாக நமக்கு முறுக்கு வேக்காடாகும். இல்லைன்னா மேலே மட்டும் வெந்துடும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் நம்ம ஸ்டீம் கம்மி பண்ணி பொறுமையாக நம்ம வேக்காடு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த முறை பொருளை நமக்கு கீழே உட்காரணும். உட்காரும்போது முறுக்கு நமக்கு வேக்காடு எட்டாத மாதிரி கரெக்டாக வந்துடும் நமக்கு. பாருங்கள் ஓரளவுக்கு நமக்கு இப்போ சூடு கொஞ்சம் கம்மியாகிடுச்சு லிமிட்டடாக. இந்த ஸ்டீமிலே நமக்கு புல்லு நம்ம வேக்காடு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கலரும் அந்த அரிசி அரிசி கலரில் வந்துடும் நமக்கு முறுக்கு.
இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் லேசாக பரட்டி விடலாம். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று ஊட்டி இருந்தால் கூட பிரிஞ்சிடும். அதனால் லேசாக வந்து இது பண்ணி விடுவோம். பாருங்கள், முறுக்கு கலர் பாருங்கள், நல்லா அருமையான கலரு. இந்த முறுக்கு நாங்கள் போட்டு சாப்பிட்டு பார்த்தா அருமையான டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு முக்கால்வாசி வேக்காடாகி போச்சு. ரெடி ஆயிடுச்சு முறுக்கு. அந்த முறை புல்லும் உட்காந்துருச்சுனாவே நமக்கு வந்து புல் வேக்காடு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். முறுக்கு நம்ம அள்ளி போட்டாச்சு. சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இன்னொரு வீடியோவில் நம்ம இன்னொரு முறுக்கு வீடியோவை நம்ம போடுவோம். நன்றி, வணக்கம்.